அடிச்ச மழையில அங்குட்டும் போயிடுச்சு கடவுள் மாதிரி நீங்க கண்ணா தரக்கணும் அதெல்லாம் தரமா சார் இருந்தா கொண்டாந்து இருக்கிறேன் பத்திரமா வச்சுக்கிறேன் என்ன ஏன் வாங்குனேன் கடனா ஒழுங்கா சிரிப்பு குடுக்குறான் நான் வசதியை நம்பி குடுக்கறதில்ல விதிய நம்பிக்கை தான் குடுக்கறது உன் பேரு கிருஷ்ண ராசி தனுஷு லக்னம் ருளா நட்சத்திரம் புத்ரரா ஐயரே குடுக்கலாமா புதன் சனி வெள்ளி சனி திங்க என்னங்க அதான் ஆடிட்டு வர ஐயரு தலைய

அம்மாவுக்குயா அவ எறிந்து வெள்ளை பேப்பர் வரை இருக்கு ஏய் ஆல்பாஸ்ன வரை சொல்ற அத்தைமட நமக்கு தாயா சும்மா அம்மாவுக்கு முடி இல்ல மூள அட அறிவுகட்டவனே நானா இந்த ஆண்டால வரே கொல்லடா மேல காந்து வாட வேண்டிய வாட்டு மேல காந்து வாட நான் அகரவே மாட்டேன் இது ஓஹோ இது சுனியங்களா

உனக்கு தங்கம் தெரியுமா இத்தால தெரியுமா வேண்டாம் உரைச்சு பாரு ஆமா தங்கன்னா தங்கண்டா நான் ஒண்ணும் பொய் சொல்ல மாட்டேன் இதுவும் தங்கண்டா இது வயிற தெரியுமா அது மட்டும் இல்ல நெல்லு வித்த காசு நான் நாலாயிரம் ரூபாய் பணவே வாக்காத பணவேது பாரு நூறு ரூபா நோட்டு நாற்பது இருக்கு பாரு அது மட்டும் இல்ல இப்பவும் நான் பெரும்பயல்ல

வெள்ளி முளைக்கிறதுக்கு முன்னால எழுந்து புளிக்கணும் வீடு வாசல் பெருக்கணும் குத்து விளக்கு ஏத்தணும் குளம் போடணும் மாட்டுக்கூட்டங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணணும் தாழ காட்சி இறக்கணும் வெந்நீரை காட்சி இறக்கி தாஞ்சு ஓஞ்சு வந்தா அத்தே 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 சரி நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னா நான் அப்புறம் ஒரு ஏலக்காரியத்தான் வரலன்னா வற்புறுத்தாதரா விட்டுறா ஐயோ கடவுளை வாயை கொடுத்தவன் வார்த்தையை கொடுக்காம விட்டி இவனுக்கெல்லாம் பொண்ணா கிடைக்க போகுது சந்தை கடைக்கு போனா ஆடு மாறு மாறி எத்தனை பொண்ணு கிடக்கு அதேதான் மச்சை மச்சை வச்சை பத்தி வச்ச வைத்துக்காத காசைனா கிழக்க தார கீட்டுது அப்ப காத்து காசப்பட்டு வர்றவ என்ன பொருட்சன்னு மதிப்பாளா மிதிப்பா மிதிப்பா கிளட்டை மாத்த எடுத்த நாளு சாத்த சாத்தனா தானா மடிக்கிறா ஏங்க என்ன இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோமா இல்ல விளக்க மாத்து பார்க்க போறோமா ஐயா அப்ப இந்த வீட்டுக்கு மாத்துக்கு ஒரு பொண்ணு வருது உம் உம் வீடு பூட்டியிருக்கு இந்த இந்த வீடு கூட்டிருக்கு நின்று போடும் அட கூப்பிடு தி பத்த பத்த. என்னையதே எல்லாரும் பூட்டி கிடக்கு. ஏமா நீங்க பொய்னு காக்கற விஷيته யாரையாவது சொன்னீங்களா? ஆமா இந்த நாளைக்கு அத சொல்லணும் சார். அது என்ன? அளிய காரிட்ட சொன்னா முனிதுபர பார்க்கல மைக்க வெச்சு சொல்ல மாதிரி gama. இன்ன நேர ஊரு மூட தெரிஞ்சிருக்கும். அதனாலே இங்க எல்லாம் பூட்டி இருக்கு. இந்த வீதெல்லாம் போடிக்கு ஜம்முக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கவனா. ஓஹோ அப்படியா? ஏய் போற வேண்டியே. என்ன ஊருல எல்லாம் போயா.

காட்சிக்கு கட்டு ஒரு குழந்தை வேற குடுத்துட்டு போயிருக்காரு அம்மா உங்க வீட்டுக்காரரு வேற காரியோட ஓடி போனதை பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன அவர் ஓடல நீங்க முட்டி புட்டிய தட்டி அவரை நான் இல்ல இல்ல ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட படனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தலை தட்டோட இறக்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சில்ல

ர போ அழகான செக்ஸ் போஸ்டர்ல எக்ஸ் ஒட்டி வச்சிருக்கான ரசிக்க தெரியாத ஆளுங்க நீயா நீங்களா நீங்கள ஒரு பக்கம் கிடைச்சு பாருங்க வந்திருக்கிறேன் அதுக்காக

சுவத்துல ஒரு அழகான போஸ்டர் ஒண்ணு ஒட்டி இருந்தது அத கொஞ்சம் கிழிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன் இதுக்குதான் ஊர்ல எத்தனை மாடு வளர்த்து இருக்காங்க நீங்க கேக்குறீங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா ஏ சார் ஆ இப்ப போட்டுக்கிட்டு வயசான ஒரு மைனர் இந்த பக்கம் வந்தத பாத்தீங்களா வயசான மைனர்கள் எல்லாம் நாங்க ஆபீஸுக்குள்ள அனுமதிக்கிறது இல்லைங்க நீங்க வெளியில போய் பாருங்க இதெல்லாம் எதுக்கு தொல்லை கொடுக்குறீங்க நீ ரொம்ப நாளாவே கான்ஸ்டபிளா தான் இருக்கீங்களா

பாசனவட்டி வாச்சே 8000 நிக்குது. தயா முதலே கரா சுறா அப்புறமா கல்லiar செனாரடுத்துனி. உங்க சால்ல வெளால விடுறம்மா கல்லiarது மட்டும் நிறுத்திடாதீங்க. தயே மாலம் போயிடும்பா. என்ன கண்ணை கட்டிட்டு கைய பேசிறதெல்லாம் இந்த ஆண்டார்ட்ட ஒண்ணு நடக்காது. நீ கரண கொடுத்துட்டு அப்புறமா கல்லiar செனாரப் போ. பாளமரத்துக்கு பாக்கி வச்சிட்டு வந்திருக்கான். அவன் சரி.

பாரு <laughs> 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 <laughs>

கெட்டி நின்னா காதல் தான் வரும் சுத்த போனா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம் ஐயோ ரொம்ப கெட்டிகாரம் கேக்கு இது போனவே இல்லை ஆ நம்பியப்பன் பொண்ணு